ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் சமூக ஊடக கணக்கு மூலம் பரிமாறப்பட்ட தவறான பதிவுகள். எதிர்வரும் ஐந்து ஆண்டுகளுக்கு தொடரவுள்ள கிளீன் srilanka வேலை திட்டம் அனுர அரசின் நடவடிக்கை. தகவல் அறியும் உரிமை சட்டத்தை நாடிய உதய கம்மன்பில. லசந்தவின் கொலை விசாரணை தொடர்பில் சட்டமா அதிபரின் புதிய உத்தரவு. புதிய கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிவிப்பு. கிண்ணியா பிரதேசத்திற்கு நிரந்தர காதி நீதிபதியை நியமிக்குமாறு மக்கள் கோரிக்கை. சட்டவிரோதமாக கடற்றொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் பதினான்கு இந்திய மீனவர்கள் கைது. யாழில் வாந்தி எடுத்த குடும்பஸ்தர் பரிதாபமாக உயிரிழப்பு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பெயரில் இயங்கும் தமிழ் சமூக ஊடக கணக்கு மூலம் தவறான பதிவுகள் பரிமாறப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து தென்னிலங்கை ஊடகம் ஒன்று வெளியிட்டுள்ள செய்தியில், அறகலிய போராட்டத்தின் போது தனது வீட்டிற்கு ஏற்பட்ட சேதத்திற்கு முன்னாள் அமைச்சர் சேதா அரம்பேபொல இழப்பீடு பெற்றதாக கூறும் ஒரு குறிப்பு வெளியிடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் தொடர்புடைய குறிப்பு வெளியிடப்பட்ட சில நிமிடங்களில் அகற்றப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் இந்த பதிவு ஜனாதிபதியின் சமூக வலை பின்னலை நிர்வகிக்கும் ஆர்வலர்களால் தவறுதலாக வெளியிடப்பட்டிருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஜனாதிபதி தரப்பிலிருந்து இது தொடர்பில் எந்தவித கருத்துக்களும் முன்வைக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதியின் கிளீன் srilanka வேலை திட்டம் எதிர்வரும் ஐந்து ஆண்டுகளுக்கு தொடர்ந்து செயற்படுத்தப்படும் என்ற உறுதியை வழங்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளீன் srilanka வேலை திட்டம் தொடர்பான ஜனாதிபதியின் மேலதிக செயலாளர் எஸ் பி சி சுகீஸ்வர இதனை தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிட்டதாவது, நாடு முழுவதும் ஆயிரத்து எழுநூற்றி நாற்பது கிலோமீட்டர் கடற்கரையை சுத்தம் செய்யும் பணியின் ஆரம்ப நிகழ்வு இடம்பெறவுள்ளது. இந்த நிகழ்வு கிளீன் srilanka திட்டத்தின் கீழ் அழகான கடற்கரை ஒரு கவர்ச்சிகரமான சுற்றுலா தலம் என்ற கருப்பொருளில் இடம்பெறவுள்ளது. இதற்கமைய இன்றைய தினம் கடற்கரையை சுத்தம் செய்யும் பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. இந்த புதிய கருப்பொருளுக்கமைய மேல் மாகாணத்தின் கொழும்பு மாவட்டத்தில் பதினான்கு இடங்களிலும், களுத்துறை மாவட்டத்தில் இருபத்தி மூன்று இடங்களிலும், ஹம்பக மாவட்டத்தில் இருபத்தி நான்கு இடங்களிலும் கடற்கரையை சுத்தம் செய்யும் பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. அத்துடன் தென் மாகாணத்தின் காலி மாவட்டத்தில் ஐந்து இடங்களிலும், மாத்தறை மாவட்டத்தில் பதினைந்து இடங்களிலும், ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் நாற்பத்தி மூன்று இடங்களிலும் கடற்கரையை சுத்தம் செய்யும் பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளன என கிளீன் srilanka வேலை திட்டம் தொடர்பான ஜனாதிபதியின் மேலதிக செயலாளர் எஸ் பி சி சுகீஸ்வர தெரிவித்துள்ளார். கொழும்பு துறைமுகத்திலிருந்து கொள்கலன்கள் சட்டவிரோதமாக விடுவிக்கப்பட்டதாக முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில கேள்வி எழுப்பியுள்ளார். இதற்கமைய தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் சட்டவிரோதமாக விடுவிக்கப்பட்ட கொள்கலன்கள் பற்றிய தகவல்களை வழங்குமாறு அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் வெளியிடப்பட்ட அறிக்கையில் தகவல் அறியும் சட்டம் இரண்டாயிரத்தி பதினாறு இ பன்னிரண்டின் விதிகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதத்தில் வெளியிடப்பட்ட கொள்கலன்கள் பற்றிய பின்வரும் தகவல்களை வழங்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதத்தில் சுங்க ஆய்வு இல்லாமல் எத்தனை கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டன? கூறப்பட்ட மனுக்களில் பங்களிப்பாளர்களாக குறிப்பிடப்பட்டுள்ள பெயர்கள் யாவை? இங்கு ஒவ்வொரு பெறுநரிடமும் செய்யப்பட்ட முந்தைய சுங்க தவறுகள் என்ன? ஆய்வு இல்லாமல் வெளியிடப்பட்ட கொள்கலன்களின் எண்ணிக்கை சிவப்பு வழியில் அனுப்ப பரிந்துரைக்கப்பட்டதா? சிவப்பு மற்றும் ஆரஞ்சு வழித்தடங்களுக்கு பரிந்துரைக்கப்பட்ட கொள்கலன்களை எந்த நாடுகள் இலங்கைக்கு அனுப்பியுள்ளன? சிவப்பு மற்றும் ஆரஞ்சு வழித்தடங்களில் அனுப்ப பரிந்துரைக்கப்பட்ட கொள்கலன்களில் உள்ள பொருட்கள் யாவை? இவற்றை தயவு செய்து எனக்கு தெரியப்படுத்துங்கள் என குறிப்பிட்டுள்ளார். ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க கொலை தொடர்பான விசாரணையில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு சட்டமா அதிபர் புதிய உத்தரவை பிறப்பிக்க உள்ளார். எனினும் இந்த உத்தரவு பற்றிய தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை எனவும் கொழும்பின் ஊடகம் ஒன்று குறிப்பிட்டுள்ளது. முன்னதாக லசந்த விக்ரமதுங்கவின் வாகன ஓட்டுநரை கடத்திச் சென்று சாட்சியங்களை அளித்ததாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட மூன்று சந்தேக நபர்களை விடுவிக்குமாறு சட்டமா அதிபர் பரிந்துரை செய்திருந்தார். எனினும் இது குறித்து பொதுமக்கள் மத்தியில் எழுந்த கடுமையான விமர்சனங்களை தொடர்ந்து சட்டமா அதிபர் புதிய முடிவை எடுத்துள்ளார். இதற்கிடையில் அண்மையில் சட்டமா அதிபர் பரிந்த ரணசிங்க மற்றும் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake இடையேயான சந்திப்பின் போது குறித்த மூன்று சந்தேக நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க போதுமான ஆதாரங்கள் இல்லை என சட்டமா அதிபர் ஜனாதிபதியிடம் தெரிவித்திருந்தார். எனினும் தமது நிலைப்பாட்டை ஏற்க அரசாங்கம் தயாராக இல்லை என்றால் தமது பரிந்துரையை எதிர்த்து பேராணை மனுவை தாக்கல் செய்யலாம் என அவர் வலியுறுத்தியிருந்தார். அதே நேரம் தமது நிலைப்பாடு தொடர்பாக சட்டமா அதிபர் கடந்த வெள்ளிக்கிழமையன்று விளக்க அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டிருந்தார். அதில் லசந்த விக்ரமதுங்கவின் கொலை வழக்கு விசாரணை இன்னும் முடியவில்லை எனவும் அவரது வாகன ஓட்டுநரின் கடத்தல் மற்றும் லசந்தவின் குறிப்பு புத்தகம் காணாமல் போனமை தொடர்பான வழக்குகளிலிருந்தே குறித்த மூவரும் விடுவிக்கப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். மன்னாருக்கு வடக்காக உள்ள இலங்கை கடற்பகுதியில் சட்டவிரோதமாக கடற்றொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் பதினான்கு இந்திய மீனவர்கள் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது இரண்டு மீன்பிடி படகுகளும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக கடற்படை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்கள் கரைக்கு அழைத்து வரப்பட்டு மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக கிளிநொச்சி கடற்றொழில் பரிசோதகர் காரியாலயத்திடம் ஒப்படைக்கப்படுவார்கள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் செயற்படுத்தப்படவுள்ள புதிய கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த கலந்துரையாடல் கல்வி அமைச்சு, தேசிய கல்வி நிறுவனம், பரீட்சைகள் திணைக்கள அதிகாரிகள் மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் கல்விக் கொள்கை குழுவின் பிரதிநிதிகளுடன் நேற்று அலரி மாளிகையில் நடைபெற்றுள்ளது. இதன்போது புதிய கல்வி சீர்திருத்தத்தினூடாக அழகியல் பாடங்கள், சுகாதாரம் மற்றும் உடற்கல்வி ஆகியவை நீக்கப்படாது என பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இதேவேளை கல்வியை மாற்றுவோம், இலங்கையை மாற்றுவோம் என்ற துணை பொருளின் கீழ் கல்வி சீர்திருத்தங்களை மேற்கொள்வதற்கு அனைவரும் இணக்கம் தெரிவித்துள்ளனர். கல்வி முறையில் உள்ள பலவீனங்களை சமாளித்து புதிய கல்வி சீர்திருத்தங்களை எவ்வாறு செயற்படுத்துவது என்பது குறித்தும் அதற்காக இதுவரை எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்தும் இந்த கலந்துரையாடலில் விவாதிக்கப்பட்டுள்ளது. முதலாம் வகுப்பு முதல் ஆறாம் வகுப்பு வரை, ஆறாம் வகுப்பு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை, பத்தாம் வகுப்பு முதல் பதிமூன்றாம் வகுப்பு வரை கல்வியில் மேற்கொள்ளப்பட வேண்டிய சீர்திருத்தங்கள் குறித்து தேசிய கல்வி நிறுவனத்தின் அதிகாரிகள் தெளிவுபடுத்தியுள்ளனர். பாலர் பாடசாலை கல்வி விருத்தி, தொடக்க கல்வி, இடைநிலை கல்வி, மூன்றாம் நிலை மற்றும் தொழிற்கல்வி ஆகிய துறைகளில் கல்வி சீர்திருத்தங்கள் எவ்வாறு மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பது குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. மேலும் பாடத்திட்ட திருத்தம், பாட உள்ளடக்கம், கல்வி பாடசாலைகளில் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தல், ஆசிரியர் பயிற்சி, அணுகுமுறை, கல்வித்துறையில் தொழில்முறை விருத்தி, மதிப்பீட்டு முறைகளை சீர்திருத்துதல் மற்றும் கல்விக் கொள்கைகளை உருவாக்குதல் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் ஆராயப்பட்டுள்ளது. கடந்த இரண்டு வருடங்களுக்கு மேலாக காதி நீதிபதி பதவிக்கு வெற்றிடமாகியுள்ள கிண்ணியா பிரதேச காதி நீதிபதி பதவிக்கு நிரந்தரமாக ஒருவரை நியமிக்குமாறு கோரிக்கை விடுத்து ஜனாதிபதிக்கு மகஜர் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. கிண்ணியா சூரா சபை அந்த மகஜரை இன்று அனுப்பி வைத்துள்ளது. அந்த மகஜரில் மேலும் தெரிவிக்கப்பட்டிருப்பதாவது, சுமார் முப்பதாயிரம் முஸ்லிம் குடும்பங்கள் வாழுகின்ற கிண்ணியா பிரதேசத்தில் கடந்த இரண்டு வருடங்களாக நிரந்தர காதி நீதிபதி ஒருவர் இல்லாமல் பதில் கடமையாற்றும் நீதிபதி ஒருவரே கடமையில் உள்ளார். முஸ்லிம்கள் தங்களது விவாக விவாகரத்து தயாரிப்பு பிணக்குகளை காதி நீதிபதிகளூடாக தீர்க்க வேண்டியிருப்பதனால் காலதாமதம் மற்றும் பல்வேறு சிரமங்களுக்கு நிரந்தரமான காதி நீதிபதி ஒருவர் இல்லாத காரணத்தினால் எதிர்நோக்கி வருகிறார்கள். மேற்படி விடயத்தை கவனத்திற்கொண்டு அவசரமாக காதி நீதிபதிக்கான நியமனத்தை செய்வதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பாக ஏற்கனவே பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டும் இதுவரை இதற்கான உரிய தீர்வு எட்டப்படவில்லை. எனவே இது குறித்து மிக விரைவாக தீர்மானங்களை மேற்கொள்ளுமாறு மேலும் அந்த மகஜரில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கோரிக்கை கடிதத்தின் பிரதிகள் நீதி சேவை ஆணைக்குழுவின் செயலாளர் மற்றும் நீதியமைச்சின் செயலாளர் ஆகியோருக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. தென்னை பயிர்ச்செய்கையை விரிவுபடுத்துவதற்காக கப்ருக நிதி முகாமை சபையொன்றியம் மறுசீரமைக்கப்படும் எனவும் தெங்கு பயிர்ச்செய்கை சபை தெரிவித்துள்ளது. இந்த செயல்முறையின் முதல் திட்டம் கம்பஹா மாவட்டத்தில் எதிர்வரும் பதினேழாம் தேதி ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அதன் தலைவர் வைத்தியர் சொனிமல் ஜெயக்கொடி தெரிவித்தார். அதன்படி ஹப்ருகா கடன் திட்டத்திற்கு இணையாக இந்த கப்ருகா நிதி முகாமை சபை ஒன்றியம் மறுசீரமைக்கப்பட்டு எதிர்காலத்தில் செயற்படுத்தப்படும் எனவும் அவர் கூறினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் இரண்டு தசம் ஐந்து மில்லியன் தென்னை மரங்களை பயிரிட தெங்கு பயிர்ச்செய்கை சபை திட்டமிட்டுள்ளது. இவற்றில் ஒரு மில்லியன் மரங்கள் வடக்கு தென்னை முக்கோண வலயத்திற்கு அருகில் நடப்படும் என சுனிமல் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். வாந்தி எடுத்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நபர் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். யாழ் தாவடத்திற்கு கொக்குவேலைச் சேர்ந்த திரவியம் ஸ்ரீதரன் என்ற ஒரு பிள்ளையின் தந்தையை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இலங்கை போக்குவரத்து சபையின் கோண்டாவில் சாலையில் சாரதியாக கடமையாற்றும் அவர் நேற்று முன்தினம் காலை சாலைக்கு வேலைக்கு சென்ற போது தலைச்சுற்று ஏற்பட்டதன் காரணமாக வீட்டுக்கு சென்றுள்ளார். பின்னர் வீட்டில் வாந்தி எடுத்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட நிலையில் மாலை அங்கு உயிரிழந்துள்ளார். இந்த மரணம் தொடர்பில் நேற்று திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆறுமுகம் ஜெயபாலசிங்கம் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளார். பன்னல பல்லவா பகுதியில் இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட மோதலில் பெண் ஒருவர் உட்பட இருவர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கோழி வியாபாரத்தில் ஈடுபட்டுள்ள ஒரு குழுவிற்கும் தெருநாய்களுக்கு உணவளிக்கும் சிலருக்கும் இடையே நேற்றிரவு எட்டு மணியளவில் இந்த மோதல் ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். பண்ணையில் இருந்த பல கோழிகள் தெருநாய்களால் கொல்லப்பட்டதாக கூறிய நிலையில் இரு தரப்பினருக்கும் இடையே ஏற்பட்ட வாக்குவாதம் அதிகரித்து மோதலாக மாறியுள்ளது. இதன்போது வீட்டில் இருந்த ஒரு பெண் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டதாகவும் மற்றும் ஒரு ஆணும் காயமடைந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். நாற்பத்தி ஆறு வயதுடைய பெண்ணும் முப்பது வயதுடைய ஆணுமே சம்பவத்தில் காயமடைந்துள்ளதுடன் அவர்கள் சிகிச்சைக்காக கிளியப்பட்டிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தாக்குதலின் போது துப்பாக்கிச் சூடும் நடத்தப்பட்டதாக காயமடைந்தவர்கள் போலீசாரிடம் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய ஆறு பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் அந்த பகுதியை விட்டு தப்பிச் சென்று விட்டதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். கந்தளாய் பிரதேச சபைக்குட்பட்ட பராக்கிரம மாவட்டத்தில் அமைந்திருக்கும் புகையிரத கடவை கடந்த ஒரு மாத காலமாக காவலர்களின்றி காணப்படுவதாக மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர். இவ்வீதி நான்கு வீதி ஒன்றிணையும் சந்தியாகவும் இதில் நூற்றுக்கணக்கான மக்கள் பிரயாணம் செய்வதாகவும் மேலும் இந்த புகையிரத கடவையில் கடந்த ஆண்டு ஆசிரியர் ஒருவர் வீதியை கடக்க முற்பட்ட போது புகையிரதத்தில் மோதி பலியாகியுள்ளார். குறித்த புகையிரத கடவை ஊழியர்களுக்கு ஒரு சில வருடங்களாக கந்தளாய் போலீசாரினால் ஒரு நாள் கொடுப்பனவு இருநூற்றி ஐம்பது ரூபாய் வழங்கப்பட்டு வந்ததாகவும் தற்போது வாழ்க்கை செலவு அதிகரித்துள்ளதனால் சம்பளத்தை அதிகரித்து தருமாறு வேலையிலிருந்து தற்காலிகமாக விலகியுள்ளதாக தெரிவிக்கின்றனர். தற்போது இந்த புகையிரத கடவை ஆபத்தான நிலையில் உள்ளது. இதில் அரசு அதிகாரிகள் கவனக்குறைவாக இருப்பதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். இதில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கவனம் செலுத்துமாறு மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தென் அமெரிக்க நாடான சிலியின் நுபல், மவுளி ஆகிய மாகாணங்களில் கடந்த சில நாட்களாக காட்டுத்தீ வேகமாக பரவி வருகிறதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காட்டுத்தீயை கட்டுப்படுத்த தீயணைப்பு படையினர் தீவிர முயற்சி மேற்கொண்டு வருகின்றனர்.
இரு மாகாணங்களிலும் பதினைந்து இடங்களில் காட்டுத்தீ பரவி வருகிறது. இந்த நிலையில் காட்டுத்தீ காரணமாக நுவல், மவுலி ஆகிய இரண்டு மாகாணங்களிலும் அவசரகால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அதேவேளை காட்டுத்தீயை பற்ற வைத்ததாக இதுவரை அறுபது பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் செய்திகளுக்காக இணைந்திருங்கள். நன்றி.